எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நாடார் சமுதாயத்தில் பிறந்து நம்ம நாட்டுக்கு பெரிய அளவில் சேவை செஞ்ச பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள் இன்று. இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை நம்ம சமுதாயத்தினர் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லா நாடார் சங்கங்களும் இன்னும் ஒரு சில வியாபாரி சங்கங்களும் கூட இதை வந்து நம்ம ஆளுங்க அதிகமாக இருக்கிற இடத்துல சிறப்பாக கொண்டாடுறாங்க. கிராமங்களில் எல்லா இடத்துலையுமே காமராஜருடைய பிறந்த நாளை பெரிய அளவில் கொண்டாடுற நாம ஒரு சில விஷயங்களை நல்லா கவனத்தில் எடுக்கணும் பார்த்துங்க. எப்படி கேட்டிங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் வந்து நம்ம நாடார் ஜாதியோட தலைவர் கண்டிப்பாக கிடையாது. அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்காகவும் தன்னுடைய மொத்த வாழ்க்கையுமே பெரிய தியாகியாக வாழ்ந்து அவர். ஆனால் நம்ம எல்லாம் இடம் அவர் 4 வீடு வச்சிருக்காரு, கார் வச்சிருக்காரும்பாங்க. ஆனால் அவர் வந்து பெரிய பணக்காரர். ஒட்டுமொத்த தமிழ்நாடு தன்னுடையது அப்படின்னு நினச்சி அந்த அவருடைய சொத்துக்காக அவருடைய நாட்டுக்காக அவர் பாடுபட்டார். அதில் வந்து பெரிய அளவில் வெற்றியும் கிடைச்சிது அவருக்கு. அவர் வந்து ஏன் அவர் வந்து ஒரு ஜாதி தலைவர் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, முதல் காரணம் எந்த நம்ம ஜாதியிலேருந்து ஒன்றும் அவரை வந்து தயாரித்து நம்ம ஜாதிக்காக பாடுபடணும்னு அவரை யாரும் கொண்டு போய் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரல. அவர் ஒரு தேசப்பற்று உள்ள ஒருத்தர். அவர் நாட்டுக்காக பாடுபடுறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவர் போனார், செஞ்சார். அதே மாதிரி என்ன கேட்டிங்கன்னா, அவரும் வந்து ஒரு பெரிய அளவில் முன்னுக்கு வந்ததுக்கப்புறம் கூட வந்து ஒரு நம்ம ஜாதிக்காரன் ஒரு 4 பேர் நம்ம கூட இருக்கணும்னு யாரையும் தேர்ந்தெடுக்கல. அவரை எதிர்த்து போட்டியிட்ட சி சுப்பிரமணியத்துக்கு அவர் பதவி கொடுத்தாரு. கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல் வெங்கட்ராம, அவர் ஒரு பிராமின், அவரை கூட வச்சிருந்தாரு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஆளுங்க எல்லாம் பார்த்து ஒதுங்குற நம்ம கக்கன் கூட வச்சிருந்தாரு. நெருங்கிய நண்பராக இருந்தார். அதனால அவரை வந்து ஒரு ஜாதி தலைவர் மாதிரி அவரை வச்சு நம்ம கொண்டாடுறது வந்து அது ஒரு பொருத்தமான விஷயமா இருக்காது. ஆனால் அவரை கொண்டாடணும். எதுக்காக கொண்டாடணும்னு கேட்டிங்கன்னா, நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு அவர் அளவுக்கு இனிமேல் சேவை செய்யறதுக்கு இன்னொரு ஆள் யாரும் வரவே மாட்டாங்க. ஏன் கேட்டிங்கன்னா, முழு கவனத்தையும் அவர் வந்து நாட்டுக்காக அவர் வந்து செலவு பண்ணார். அவர் வந்து கன்னியாகுமரியிலேருந்து நம்ம இந்த சென்னை எண்டு வரைக்குமே அவர் வந்து தமிழ்நாட்டை முழுசாக அவருடைய கவனத்தில் வச்சுருந்தார். எங்கெல்லாம் வந்து பாசன வசதி தேவைப்படுது, எங்கெல்லாம் டேம் கட்டலாம், அப்படின்னு நிறைய விஷயங்களை அவர் கவனத்தில் வச்சுருந்தார். அவரை பற்றி பெருமையாக பேசுறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது. அது நான் சொல்லணுன்றது கிடையாது. நம்ம ஆளுங்க நிறைய பேர், ஏன் நம்ம ஆளுங்க எல்லாருமே அவருடைய புகழ் பாடாத ஆளுங்க கிடையாதுன்னு சொல்லலாம். அவர் சுகிசிவம் ஒரு விஷயத்த சொல்லுவார். அமெரிக்காக்காரன்ட்ட வந்து, எப்பா உன் கடையை நீ எடுத்துகிட்டு போயிடு, எனக்கு நீ உதவி ஒரு சின்ன உதவி பண்ண மாட்டேன்னா உன்னோட அமெரிக்கன் பேங்க் இங்கே இருக்குன்னு அவசியம் கிடையாது, கொண்டு போயிடு, இல்லைன்னா எனக்கு ரெஃபரன்ஸ் கொடு அங்கே என்னோட பொருள் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். படிக்காத மேதைன்னு சொல்லுவாங்க. படிக்காத மேதை தான். எப்படி கேட்டிங்கன்னா, நம்ம பாரிஸ் கார்னர்லேருந்து பீச் ரோடு போகிறதுக்கு ஒரு சப்வே ஒன்று போட்டது வந்து அவருடைய மூளையை வச்சு தான் போட்டாங்க. டெல்லியிலேருந்து இன்ஜினியருங்கெல்லாம் வந்து இந்த ஒரு பிளான் போடணும், பெரிய இன்ஜினியருங்கெல்லாம் சேர்ந்து பார்த்துட்டு இந்த இடத்துல ரிசர்வ் பேங்க் வருது, இந்த இடம் வந்து பெண்டாக இருக்குது, இந்த இடத்துல ஓவர் பிரிட்ஜ் போட முடியாது, இப்படி போட்டோன்னா இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு சொன்னப்போ, எப்பா பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்து ஒன்றும் முடியாதுன்னு சொல்கிறது தான் வந்திருக்கீங்களா ஐயா, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், மேலே ட்ரெயின் போகட்டும், கீழே கிடக்கிற மண்ணை அப்படி ரெண்டு பக்கம் எடுத்து போட்டு கீழே வண்டி போகிற மாதிரி செட் பண்ணுங்கப்பா அப்படின்ன உடனே, ஐயா மன்னிச்சிருங்க, சப்வேன்னு ஒன்று இருக்குன்றது நாங்கள் யோசிக்கல, நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக செய்யலாம், நல்லா வரும்னு செஞ்சாங்க. அந்த மாதிரி படித்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு அறிவு இருந்தது. எங்கெல்லாம் பள்ளிக்கூடங்கள் தேவைப்படும் தமிழ்நாட்டில், எப்படிலாம் முன்னுக்கு கொண்டு வரணும், பிற்காலத்தில் படித்தவங்க எவ்வளோ பேர் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்போ பாடுபட்டார். பசங்களுக்கு வந்து சத்துணவு கொடுக்கணும், மதிய உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ, இல்லைங்க அதெல்லாம் பெரிய சிக்கல் இருக்குது, பெரிய அதிகாரிங்க எல்லாம் முடிவு பண்ணி ஜிஓ பாஸ் பண்ணாதான் முடியும் அப்படின்னப்போ, ஜிஓன்னா என்னன்னு அர்த்தம் சொன்னார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் தலைவர் நான், அரசாங்கத்தை ஏற்றக்கூடிய அதிகாரிங்க நீங்கள், நீங்கள் எழுதுங்க நான் கையெழுத்து போடுறேன், அதுதான் ஜிஓ. இதை ஒன்றும் பெருசாக ஜிஓன்னுலாம் சொல்லி என்ன ஒன்றும் யோசிக்க வைக்காதீங்க, நான் சொன்னது செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸை விட ஒரு தெளிவான ஒரு அரசாட்சி செஞ்சார். நாட்டுக்கு நிறைய நன்மைகளை செஞ்சார். அதே மாதிரி என்ன கேட்டிங்கன்னா, அவர் கூட வந்து அவர் அல்ல கைங்க மாதிரி அரசியல்வாதிகள்னாலே என்ன கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு ஒரு பதவி கொடுத்தோன்னா இவன் நம்ம பேச்சு கேட்பானா, நாளைக்கு பின்னாடி இவன் காலை வாரி விடாமல் இருப்பானா, நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருப்பானா அப்படின்னு பார்த்து தான் ஒரு ஒரு பதவியும் ஒரு ஒருத்தருக்கும் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தேவையானவங்க சொந்தக்காரங்க. ஆனால் அந்த நேரத்தில் காமராஜர் வந்து அப்படி பார்க்கல. அவர் வந்து யாருமே ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடாது, யார் யார் எந்தெந்த விஷயத்துக்கு சரியாக வருவாங்களோ அவங்கவுங்க எல்லாரையும் நானே தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவருடைய விருப்பத்துக்கு அவர் வந்து அந்த இதெல்லாம் செஞ்சார், வச்சார். நாட்டை நல்ல முறையில் நிர்வாகம் பண்ண முடிஞ்சுது. அவர் தேர்ந்தெடுத்தவங்க யாரும் சோட போகலை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க நல்லபடியாக செஞ்சாங்க. நிறைய நல்ல திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாடு மொத்தத்துக்கும் நல்ல செஞ்ச ஒரு பெருந்தலைவர், தேசிய தலைவர் அவர்.
அவர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே ஜாதி, மதம், மொழி, இனம் எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சிறந்த தலைவர். அவரை நம்ம ஜாதிக்காரங்க மட்டுமே கொண்டாடுறதுனால நாம் அவரை வந்து பெருமைப்படுத்தலை, அவரை வந்து தனிமைப்படுத்துகிறோன்றது தான் உண்மை பார்த்துங்க. நாம் வந்து இந்த விஷயத்தை எப்படி கொண்டாடணும்னு கேட்டிங்கன்னா, எல்லாரையும் சேர்த்து எல்லாரோடையும் சேர்ந்து அவரை கொண்டாடணும். எல்லா மக்களுக்கும் அது தெரியும். இப்போ நான் பேசுகிற விஷயம் வந்து அவர் ஒரு நாடாரு அப்படின்னா அவரால் தான் வந்து நாடார் ஜாதிக்கு பெருமையை தவிர, ஒரு நாடாரு நான் அப்படின்னு சொல்றதுனால அவருக்கு ஒன்றும் பெரிய புகழ் கிடையாது பார்த்துங்க. அவருடைய புகழுக்கு நம்ம வந்து பங்கெடுத்துக்கிறோம், அவ்வளோதான் தவிர அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக விவரிச்சு சொல்லணும்னு அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம்.